அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். குல் இன்ன ஸலாத்தி வ நுஸ்கி வ மஹ்யாய வ மமாத்தி லில்லாஹி ரப்பில் ஆலமீன். ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி வ யஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. ரப்பி ஸித்னி இல்மா. படைத்த பேரருளாளனை புகழ்ந்தவனாக அவனுடைய சாந்தியும் சமாதானமும் நமது உத்தம தூதரின் மீதும் அவரை பின்பற்றக்கூடிய அத்துணை மக்களின் மீதும் பொழியப்படட்டுமாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அண்ணல் நபியின் அழகிய வரலாற்றை ரமலானில் கேட்டுக்கொண்டு வருகிறோம். நேற்றைய தினம் பத்ரை தொடர்ந்து உஹதுனுடைய படிப்பினைகளை பார்த்தோம். பத்ரு போருக்கு பின்பு இஸ்லாத்தை நோக்கி வருகை தந்த வருகை தர தலைப்பட்ட பழங்குடி மக்கள் உஹதிலே ஏற்பட்ட நிலைமைகளை கண்டு பிற முஸ்லிம்களோடு உறவை துண்டித்துக் கொண்டதோடு எதிரிகளாகவும் மாறிப்போனார்கள். ஹிஜ்ரி நான்காம் ஆண்டு முஹர்ரம் மாதத்தில் குதுஸ் பகுதியை சேர்ந்த ஜுபீத் எனும் குலத்தார்கள் மதீனாவை தாக்க துணிவு கொண்டு ஆயுதங்களோடு வந்தார்கள். அவர்களை அன்னலார் அவர்கள் அபூ சல்மா ரலியல்லாஹு அவர்கள் தலைமையேற்ற படையினரால் வீழ்த்தினார்கள். அதே போல உர்ணாமலை தொடரை சேர்ந்த லஹ்வான் லஹ்யான் எனும் குலத்தார் அவர்களும் மதீனாவை நோக்கி வந்தார்கள். அவர்களை அப்துல்லா பின் அனீஸ் ரலியல்லாஹு அவர்கள் தலைமையிலான படை விரட்டி அடித்தது. அதே ஆண்டு சபர் மாதத்தில் கிலாஃப் குலத் தலைவர் அபு பர்ரா தம்முடைய குலத்து மக்களுக்கு இஸ்லாத்தை எடுத்துச் சொல்வதற்காக ஒரு குழுவை அனுப்பும்படி கேட்டுக்கொண்டார். அன்னலாரும் எழுபது நபித்தோழர்களை அவரோடு அனுப்பினார்கள். ஆனால் அபு பர்ரா அப்போது செல்வாக்கில் இல்லாமல் ஆமிர் பின் துஃபைல் அவர்கள் அந்த கோத்திரத்தினுடைய தலைவராக ஆகியிருந்தார்கள். எழுபது முஸ்லிம்களில் நயவஞ்சகமாக அறுபத்தொன்பது பேரை கொலை செய்த ஆமீர் ஒருவரை மட்டும் விடுதலை செய்ததோடு மாத்திரமல்லாமல், என் தாய் ஒருவருக்கு உயிர் பிச்சை கொடுப்பதாக நேர்ச்சி செய்திருந்தால் அதனால் உன்னை உயிரோடு அனுப்புகிறேன் என்று எகத்தாளமாக கொக்கரித்தான். இவ்வாறாக வேறு சில இரண்டு குழுக்களும் முஸ்லிம்களை அழைத்து சென்று கொன்றன. அதில் ஒரு குழு பத்து பேரை அழைத்து ஏழு பேரை கொன்று மூவரை மக்காவிற்கு சென்று அடிமைகளாக விற்றது. இவ்வாறு பழங்குடியினர்கள் உஹது போர்க்களத்துக்கு பிறகு ஏற்பட்ட சூழலின் அடிப்படையில் துணிவு கொண்டவர்களாக முஸ்லிம்களை தாக்க தலைப்பட்டார்கள், தாக்கினார்கள். இது ஒருபுறம் இருக்க, நயவஞ்சகத்துக்கு பேர் போன யூதர்கள், அந்த யூதர்களில் ஒரு கோத்திரத்தான பனு நளீர் யூதர்கள் மறுபக்கம் தொல்லை கொடுத்தார்கள். அவர்கள் மதீனாவுக்கு அருகில் வாழ்ந்தார்கள். அவர்கள் நஜிதின் பனு ஆமீருடைய கூட்டாளிகள்.
அன்னலார் ஃபர்ரா என்ற கிலாஃப் குல பிரமுகரோடு எழுபது பேர் அனுப்பிச்சாங்க இல்லையா, அதுல ஒருவர் மட்டும் உயிர் தப்பினார் என்பதை பார்த்தோம். அவர் அந்த ஒருவர் திரும்பி வரக்கூடிய வழியில் இரு ஆமீர் குலத்தாரை கொன்றுவிட்டார். இந்த ஆமீர் குலத்தார்கள் முஸ்லிம்களோடு பாதுகாப்பு உடன்படிக்கை வைத்திருந்தவர்கள். எனவே அவர்களுடைய கொலைக்கு பகரமாக பிளட் மணி கொடுக்க வேண்டியது இருந்தது. அதனால அந்த இரத்த கிரயத்தை பிளட் மணியை கொடுப்பதற்காக பனு நலீருடைய குடியிருப்புக்கு அன்னலார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சென்றார்கள். ஏன்னா அவங்க வந்து பனு நலீர்களுடைய பார்ட்னர்ஸ் அப்படிங்கிற காரணத்தினால. தோழர்கள் என்ன பண்ணாங்க, அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆகியோருடன் சென்ற அன்னலார் பனு நளீர் தலைவர்களில் ஒருவரான ஹுயை இப்னு அக்தபை சந்தித்து இந்த பிளட் மணியை இரத்த கிரயத்தை கொடுத்தார்கள். முகமலர்ச்சியோடு வரவேற்ற ஹுயை அன்னலாரை அவர் கூட வந்த சஹாபாக்களை விருந்துண்டு செல்லும்படி வேண்டினார்கள். விருந்தினர் காத்திருக்க நல்லத்தனமாக உரையாடிய ஹுயை சமையற்கட்டிலே போய் கள்ளத்தனம் செய்துவிட்டு வந்தார். ஆம், வானவர்கோன் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அன்னலாருக்கு மட்டும் தெரியும்படி வந்து உங்களுடைய உணவில் நஞ்சு கலக்கப்பட்டிருக்கிறது என்பதை கூறி சென்றார். உடனே அன்னலார் இடத்தை காலி செய்ய தோழர்களும் அன்னலாரை பின்தொடர்ந்தார்கள். மஸ்ஜிது நபவியில் வைத்து அன்னலார் தோழர்களிடத்திலே ஹுயையுடைய சதியை பற்றி எடுத்து கூறி அடுத்து என்ன செய்வது என்று வினவினார்கள். அப்போது பனு நலீர்களுடைய பழைய கூட்டாளிகள் அவுஸ் அவுஸ்கள், அவர்களில் மிக முக்கியமானவர் மஸ்லமா. அவர்தான் கவிஞர் காபுடைய கதையை முடித்தவர். எனவே மஸ்லமா மூலமாக பனு நளீருக்கு செய்ய சொல்ல வேண்டிய செய்தியை சொல்லி அனுப்புவோம் என்ற முடிவுக்கு வந்தார்கள். இப்னு மஸ்லமா அவர்கள் அந்த அன்னலாருடைய யூத குடு குடியிருப்பு என்ன நடந்ததுங்கிறத போய் என்ன பண்றாங்க, ஹுயையிடம் சொல்லி, நீங்கள் அன்னலாரை கொல்ல முயன்றதின் மூலம் உங்களுக்கும் நமக்கும் இடையமான உடன்பாடு முடிவுக்கு வந்துவிட்டது. உடன்பாடு முடிவுக்கு வந்துவிட்டால் என்ன தண்டனை என்பது உங்களுக்கு தெரியும். பத்து நாட்களுக்குள் நீங்கள் மதீனாவுடைய எல்லையை தாண்டிவிட வேண்டும் என்று கெடு விதித்தார்கள். உடனே ஒத்துக்கொண்ட ஹுயை, ஆனால் நயவஞ்சகருடைய தலைவரான அப்துல்லா இப்னு உபையினை பேச்சை கேட்டு முஸ்லிம்களோட மோத தயாரானார். எனவே ஹுயை காட்டரபி குழுவான கத்தபான்களுடைய உதவியை நாடினார். பனு குரைலா யூதர்களையும் துணை கலைத்தார். துணை கலைத்து தெம்பு கிடைத்த பிறகு தன்னுடைய தம்பி மூலம் நாம் தாங்கள் வெளியேற முடியாது என்று சொல்லவே முஸ்லிம்கள் போர் பிரகடனம் செய்தார்கள். பனு நளீர்கள் கோட்டைக்குள் புகுந்து கொள்ள கோட்டையை சுற்றி முஸ்லிம் போராளிகள். இப்னு உபையுடைய ஆட்களோ கத்தபான் காட்டரபிகளோ பனு குரைலாக்களோ எவரும் பனு நளீர்களை பாதுகாக்க வரவில்லை. இரு வாரங்கள் முடிந்தன. முற்றுகை முடிந்த பாடில்லை.
சண்டித்தனம் செய்த யூதர்களை சக கோத்திரங்கள் புலம்பெயர தூண்டின. போயிடுங்கப்பா, நீங்க தான் உடன்படிக்கை முடிச்சிட்டீங்கள, போங்கன்னு யார் யாரெல்லாம் தூண்டினார்களோ அவர்களெல்லாம் இப்போது ஹிஜ்ரத் செய்வதற்காக தூண்டுகிறார்கள். நீங்கள் உங்களுடைய நிலங்கள் தோட்டத்தினர்களை விட்டு நீங்குங்கள், உங்கள் ஒட்டகங்களை சுமக்கும் அளவுக்கு போதுமான பொருட்களோடு இந்த இடத்தை காலி செய்யுங்கள் என்று தீர்ப்பளிக்கப்பட்டது. உடனே ஹுயை கைப்பு செய்து நின்றார். ஹுயையுடைய இந்த காரியத்தினால் நம்முடைய நிலைமை இவ்வாறு ஆகிவிட்டதே என்று உணர்ந்த அவருடைய கோத்திரத்தார்களே, பனு நளீர்களே, ஹுயையுடைய செயலுக்காக வசை மாறி பொழிந்தார்கள். அவர்களால் முடிந்த அளவுக்கு ஒட்டகங்களிலே எந்த அளவுக்கு விலை உயர்ந்த பொருட்களை எடுத்துக்கொள்ள முடியுமோ அத்துணை பொருட்களையும் ஏற்றுக்கொண்டார்கள், எடுத்துக்கொண்டார்கள். ஏன்னா பணத்தாசையின் பிதாமகர்கள் அவர்கள். இன்றைக்கு கூட கிம்பர்லியில் கிடைத்த வைரத்தை வைத்துக் கொண்டு இந்த உலக பொருளாதாரத்தை கட்டியமைப்பதில், இந்த உலக பொருளாதாரத்தினுடைய திசையை தீர்மானிப்பதில் மிக முக்கிய பங்காற்றக்கூடியவர்கள் யூதர்கள் என்பது நமக்கு தெரிந்த ஒரு விஷயம். இன்றைக்கு உலக பொருளாதாரத்தை தங்களுடைய செயல்களுக்கு ஏற்றவாறு, தங்களுடைய திட்டங்களுக்கு ஏற்றவாறு தகவமைத்துக் கொண்டிருக்கக்கூடிய யூதர்கள் அந்த ஒட்டகங்களில் சுமக்க முடியாத அளவு பொருட்களை சுமந்து கொண்டவர்களாக, எந்த அளவுக்குன்னா பனு நளீர் பெண்மணிகளுடைய தலை முதல் கால் வரைக்கும் ஆபரணங்கள் தெரியக்கூடிய அளவுக்கு அனைத்தையும் சுமந்து கொண்டு பனு நளீர்கள் மதீனாவுடைய வடபுலத்திலிருந்த பிரதேசங்களில் குடியேறினார்கள். கைபர், ஜெரிகோ, தென் சிரியா போன்ற இடங்களில் அவர்கள் நடமாடத் தொடங்கினார்கள். நளீர்கள் வசித்த இடங்களில் ஏழை எளிய முஸ்லிம்கள் குடியேற்றப்பட்டார்கள். இன்றளவுக்கும் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுக்கு பிறகு ஒரு தேசத்தை கண்டடைந்தாலும் இன்றளவும் தங்களுக்கு ஒரு தேசம் இல்லாத மக்களாக தட்டழிவதுதான் அவர்களுடைய தலைவிதியாக இருக்கிறது. காரணம், அவர்கள் சென்ற இடமெல்லாம் அந்த அளவுக்கு குழப்பத்தையும், யார் யாரெல்லாம் அவர்களுக்கு அபயமளித்தார்களோ அவர்களையே அந்த இடத்தை விட்டு வெளியேற்றக்கூடிய நயவஞ்சக செயல்களை செய்யக்கூடிய காரணத்தினால்தான் அந்த சமூகத்தை அல்லாஹ் அவர் சபித்து விட்டான். வல்லூரிபத் அலைஹிமுத் தில்லத் மஸ்கனத் பாபு பி கலபி மினல்லா, அல்லாஹ்வுடைய இழிவு வீழ்ச்சியும் அவர்கள் மீது விதிக்கப்பட்டன என்று. அந்த அடிப்படையில இருந்த இடத்தை விட்டு வேறு இடத்துக்கு செல்வதற்கு யூதர்கள் தயாரானார்கள். இன்ஷா அல்லாஹ் நாளைய அமர்வில் முஸ்லீம்களுடைய வரலாற்றில், மதீனாவுடைய வரலாற்றில் மிக முக்கியமான இன்னொரு மிக முக்கியமான போரான அகழ்போரை குறித்து நாளைக்கு பார்க்க இருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.